அண்ணன் சாப்பிட்ட தட்டுல சாப்பிடுறேன்.
அருமையான தங்க தட்டுடா.
அண்ணன் சத்தா கூட
ஏ,
என்னடா?
தேங்காய் என்னடா, தேங்காய் என்னடா
ஒரு பக்கம் எங்க காணா, ஒரு பக்கம். அடா, இப்ப இப்படி அழகு தேவதை அண்ணியாக கிடைக்க போற ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும். அண்ணே, என்ன
மேல பட்டுச்சா?
வாழ்த்துங்க அண்ணி, வாழ்த்துங்க அண்ணி.
மைத்துனரே, அந்த அங்காளம்மா புண்ணித்தலையம், கூத்தாண்டவர் புண்ணித்தலையம், மாத்தா புண்ணித்தலையம், அடுத்த வருஷம் ஒன்று கை போட்டுடணும்.
ஆ, கூத்தாண்டவர் புண்ணியத்திலையா? மாத்தா யாரு? கை போடணுமா?
ஆமா,
என்னடா
ஐயே
என்னன்னு சொல்லுது அண்ணி.
அது அவளுக்கு தெரியும்.
அண்ணா சரிடா, உங்களை பார்த்து விட்டேன்.
என்ன ஒரு அடக்கம் குடும்பத்தின் குத்து விளக்குடா என் மனைவி.
ஆமாண்டா, குத்து விளக்குடா.
ஒன்லி குத்து என்னால எத்தனை பேர் எத்தனை குத்துறாங்க?
ஏ, யாரு இங்க யாருமே கிடையாது, நாங்க தான் பக்கத்துல இருக்கிறோம்.
என்றுமே யாருமே கிடையாது.
கைப்படாத ரோஜாடா.
சொக்க தங்கமடா என் மனைவி.
ஆனா ஜெயிச்சு கம்முன்னு இருக்கா.
டேய், அண்ணி கண்ணகியின் மறு உறவுடா.
கண்ணகி அந்த மதுரையை எரிச்சா நீங்க ஆளை ஏமாத்தீங்க, இந்த ஓரிக்கை எரிச்சு.
எரிச்சா ஏமாந்தீங்க யார் எங்கன்றியா?
ஆயிரத்தில் ஒருவளடா என் மனைவி.
ஆயிரத்தி அப்பா, அந்த 1000 பேர்ல நான் தாண்டா முதல்ல ஆளு.
அடா,
1050 ரூபாய்
ஐயா, இங்க வாங்க,
என்ன டாபர் மாமாவாகிட்டாலும் கையை வச்ச சோறு பால் அடிப்ப பாடு.
இங்க வா. எதை இங்க வா. எதையா எங்கே பலமான ஏமாந்துருக்கிற?
எங்க ஏமாறலங்க.
அடா, சரி, உங்களை பார்த்து விட்டேன், அண்ணியை பார்த்து விட்டேன். நம்முடைய தாய் தந்தை நாம் இருவரும் நலமாக வாழ வேண்டும் என்று காட்சி யாத்திரை சென்று விட்டாங்க.
ஆமாண்டா.
இருந்தாலும் நம்முடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி எங்கே?
ஐயோ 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 ஐயோ
அட பாவிங்களா, அட பாவிங்களா, பாவி
ஐயோ ஐயா,
ஐயோ
ஐயோ,
என் ராஜா, ஐயோ
அம்மா,
சட்டி போடுகிறே இல்லையா?
எம்மா எப்பா,
ஐயோ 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 ஐயோ
கஷ்டமாக்குதுடா பாவி.
என்னடா காவ
ஐயோ
அங்க எதுவுமே கிடையாது.
ஐயாதுரா.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ என்னங்க
அப்பா வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டான்.
ஒன்னி பொழைக்க முடியல போல இதுக்குதான்.
திருவிழாவே உன் தலை மேல தம்பா போகுது. அந்த மாரியாத்தா கோயில் உள்ள உக்காந்துக்கிறாளோ இல்ல உன் மேல இறங்கிட்டாலோ தெரியல. ஓ,
இறங்கிடா
அது என் மாரியாத்தா எதிர் காவல்.
பாருடா.
ஆடி உன் வாயில கோல விட்டு ஆட்டம்.
அடே,
என்னடா கேட்ட பாடியா, என்னடா கேட்ட?
தங்கச்சி எங்கன்னு கேட்டேன்டா, என் தங்கச்சி கேட்டேன்டா.
ஐயோ
அடே, ஐயோ,
பையன் இன்ஸ்டால்மெண்ட்ல ஆடுறாம்மா. ஐயோ ஐயோ ஐயோ,
அடே தங்கச்சி எங்க கேட்டதற்கு அண்ணனுக்கு நெஞ்சு வலி வந்து விட்டதே. என்னதான் பண்ணிக்கிறான்?
ஐயோ மைத்துனரே, முத்தழகு இருக்கல்ல,
அம்மால சிவாஜி கணேசன் கட்டாண்டா அவனாண்டா. நான் ஆட்டத்தை கவர்த்தியா?
ஐயோ
ஐயோ தேவடியா, அவன 500 ரூபாய்க்கு நடிக்கிறான்னா 1000 ரூபாய்க்கு நடிச்சுங்கிறான். போய் வந்தா அந்த 350 தான் முன்னாடியே வாங்கி பாக்கெட்டு போடுகிறேன் நான்.
எவ்வளவு வாங்கினாலும் அதான் இதுதான். அடே என்ன நீ நடந்தது?
ஏ உன் தங்கச்சி முத்தழகு இருக்கல்ல, அவ பாடசாலைக்கு செல்லும் பொழுது இந்த பையன் விட்டு ஓடிட்டாப்பா.
என் தங்கச்சி, என் தங்கச்சி, உன் தங்கச்சி, என் தங்கச்சி முத்தழகு எங்க?
அந்த தேவடியா தாலியா இருக்கும் எங்கிருந்து நம்ம. ஐயோ
போடு எடுத்து அழகா.
போயும் போய் அண்ணே, போய் போய் இவனையா கூட்டி போயிட்டான்.
டேய், என்னை கூட்டு போன நான் இங்க வந்துக்கிறேன்.
இவனே ரெண்டாம் கட்டம் நகரானு.
புது இனத்தை உருவாக்குறோம் நாங்க இப்போ.
அடா அண்ணி கூறுவது அனைத்தும் உண்மையா?
ஐயோ தம்பி, ஐயோ
அண்ணி கூறுவது அனைத்தும் உண்மையா? ஐயோ
தம்பி, ஐயோ ஐயோ அம்மா,
ஐயோ
தேவடியா தலைகாணி மந்திரம் ஏத்துறாம்மா.
தம்பி,
ஐயோ,
அண்ணி,
நான் சொல்வது இந்த தர்ம பத்தினி அனைத்து சொல்வது இவள் மீது சத்தியமாடா.
நான் இந்த கம்பெனில நினைக்க மாட்டேன் பழுக்குதும்மா.
அடே அப்படி என்றால் அனைத்தும் உண்மைதானா?
நான் சொல்வது அனைத்துமே இந்த பாவி மீது சத்தியமா உண்மைப்பா.
ஐயோ, டாபர் மாமாவை சாவ அடிச்சிருவான் பழுக்குது.
ஐயோ
வாடா புள்ளி தேவடியா.
இது யாரு பெத்த பிள்ளையோ?
கொஞ்சமே ஆபம்.
வரவங்க பொருளா சத்தியம் பண்றாங்களே. இந்த ஓரிக்கு ஆட்ட மூசை வீட்டுக்கு போனவனே உயிரா இருக்குமோ செத்து போடுமோன்னு தெரியலையே.
எப்பா நான் செத்துறேன்டா. 45,000 வாங்கி நீங்களே பங்கிட்டு எடுத்து போங்கடா. மொத்த ஆட்டுங்களை அறுக்க எடுத்து போங்கடா.
தம்பி, ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை நினைத்திய படுபாவி தவறு செய்து விட்டாளடா.
அடா ஆமாண்டா.
அதனால் அவளை நாட்டை விட்டு ஓடிவிட்டாள். இருந்தாலும் என் தம்பி நீ வந்து விட்டாய், இனிமேல் எனக்கு கவலை கிடையாதடா.
அண்ணா அடா அந்த படுபாவை நினைக்காதீங்க.
யாரையும் கூட்டு
உங்களுடைய அன்பு தம்பி நான் இருக்க, நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
எதுவும் சத்தம் கேட்கல, வாங்க.
என்ன சத்தம்?
இருந்தாலும் ஒரு நேரத்தில் குடிமக்கள் வந்த முறையிட்டு இருந்தார்கள்.
அப்படியா?
இப்ப இந்த காடுகள் செல்ல வேண்டும், மிருகங்களை வேட்டையாட வேண்டும்.
வேட்டையாட
தாமதமாகிவிட்டது. நானும் அமைச்சரும் புறப்படுகின்றோம்.
சென்று வெற்றியோடு பாருங்கண்ணா, உங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆகட்டும், சென்று வரேன். கஞ்சிலை, நான் போயிட்டு வரேன்.
நல்ல புள்ளடி பார்த்து அப்புறம் பேசிக்கலாம் போங்க.
சொல்ல சீக்கிரமா டாட்டா,
இருந்தாலும்
பசிக்குதானே?
பாய் பாய்.
பசிக்குது.
போடா. நடு புடி, நடு நட. போட்டியா தான் ஆயிட்டேன். போ போடா பாடியா போடா. நான் மணி அப்படி வாயை வச்சுக்கிற மாட்டேன். எட்ட ஓடி அடிக்க யாராச்சும் விட்டுவாங்க.
கறி குழம்பு, மீன் குழம்பு, முட்டை, நண்டு.
ஐயோ குடிகார குடும்பம் பழுக்குது அம்மா, குரங்கு கறி சொல்றானுங்க. டேய் போத வாடா துணுது. டேய் சூரிய வந்து வாடா தேவையா பசங்களை வாங்கடா வெளியே.
என்ன நீ ரசம் உப்பு கறிக்குது அண்ணி.
அண்ணி நின்னுக்குன்னா ஊத்துறாங்க உப்பு கறிக்க வாடா வெளியா.
ஆஹா, அருமையான சாப்பாடு. இப்படிப்பட்ட அறுசுவையான உணவை என் வாழ்நாள் எல்லாம் தூங்கி போறான்.
இதுக்கு வந்தேன்யா டேய்,
அண்ணே, ஏய் கை எங்கடா பட்டுக்கிட்ட?
தண்ணி அதிகமாக வருது.
இந்தாங்க.
இதுக்கு வந்தேன்யா.
சரி, உண்ட வழக்க சொன்ன கொண்டு நான் ஓய்வு எடுக்க போறேன், நான் வரேன்.
இருங்க ஐயா,
என்ன?
என்ன வந்து வந்து பறக்குறா?
நீங்க அயல்நாட்டுல படிச்சுட்டு வந்தீங்க. ஆமா, அதனால எனக்கு 3 சந்தேகம் இருக்குது.
ஆமா, அதனால சந்தேகமா?
சைலண்ட். உங்க வாய அடங்காதுங்களா?
அமைதி அமைதி.
அடப்பா கம்முங்கடா.
அண்ணே, சந்தேகம் வந்து கொடிய நோய், அதை உடனே நிவர்த்தி செய்யணும் அண்ணே.
ஆமா, என்ன தெரியுமா மைத்துனரே, நம்முடைய அரண்மனையில ஒரு வெள்ளை குதிரை இருக்கு.
சொல்லுங்க, என்ன நீ? ஆ, வெள்ளை குதிரை
அந்த வெள்ளை குதிரை மீது கொண்டு தான் சவாரி செய்யறாரு.
உண்மைதான்.
அண்ணனுக்கு பிறகு யாருப்பா சவாரி செய்வது?
அண்ணனுக்கு பிறகு இந்த தம்பி தாண்டா சமாளிச்சுவேன். வெள்ளை குதிரை மீது தம்பி நான் ஏறுவேன்,
கேட்டியாடா?
அண்ணன் யார குதிரையா?
நான் ஏறுவேன்டா.
ஐயோ உனக்கு ஐடி ஆக்காதுடா.
ஏய், எனக்கு உரிமை இருக்கு, நான் ஏறுவேன். ஆமாண்டா, ஏறுவேன்.
அண்ணன் ஏற குதிரையா? என் செல்லம், என் சேட்டு, என் சவரம், என் ரெண்டு குண்டு, என் கோணம், என் கொழா.
ஏய், ஐயோ அண்ணே, அண்ணே பாருங்க அண்ணே. ஏய், ஐயோ, டேய், எனக்கு வெக்கமா இருக்குதுடா.
ஐயா ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்காங்க. என் செல்லம்,
நீ உன்னை பார்த்தாவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. எப்ப பண்ணி
என் புளியாங்கோட்டை திட்டி புளியாங்க
அடே வேண்டாம் நீ, நான் உன்னை விட்டு சேராதீங்க நீங்க. அவன் கெட்ட பையனா தெரியுது எனக்கு.
குழந்தை பாவ அவ
குழந்தைடா. நான் குழந்தையா இருக்க பார்த்தாடா 1050 ரூபாய் ஏமாத்தி போட்டாங்க.
நீ குழந்தை. அண்ணா சொல்லுங்க அண்ணே.
இருந்தாலும் இரண்டாவது என்ன தெரியுமா, நம்முடைய அரண்மனையில ஒரு தங்க தட்டு இருக்கு.
இருந்தாலும் இரண்டாவது கேள்வி, ஆ, தங்க தட்டு இருக்கு.
அதுல உங்க அண்ணன் சாப்பிடுறாரு.
அண்ணன் அண்ணன் உணவு அருந்துவது வழக்கம்.
அண்ணனுக்கு பிறகு யாருப்பா?
அண்ணன் பிறகு தம்பி நான் தான் சாப்பிடுவேன்.
டே குட்டி
ஏ, நான் சாப்பிடுவேன்டா, நான் சாப்பிடுவேன், நான் சாப்பிடுவேன்.
போட்டுக்கிறேன் சட்டிய. என்னது
அண்ணனுக்கு பிறகு அந்த தங்க தட்டு தம்பி நான் சாப்பிடுவேன்டா.
அது எச்ச தட்டுட.
ஏய், சின்ன சின்ன வயசுல இருந்து நானும் அண்ணனும் ஒரே தட்டுல உணவு அருந்துவது வழக்கம்டா.
சின்ன வயசுல இருந்தா.
இதுதான் ரத்த பாசம்.
ஐயோ கைவாத கூட துண்ணுவீங்க.
ஏய், தட்டுடா, தங்க தட்டுடா.
ஐயா ஐயா ஒரு மாதிரியா இருக்காது. எச்ச தட்டு அது.
ஏ போ, நான் சாப்பிடுவேன்.
இதாண்டி வெளிநாட்டு படிப்பு.
ஆ,
இங்க இருக்கிற பசங்களுக்கு தெரியுமா?
என்ன தெரியுமா,
வெளிநாட்டு இங்கிலீஷ் படம்லாம் பாப்பியா?
எங்கடா நேரம் இருக்குது அதெல்லாம் பாக்குறதுக்கு?
வேன்ல மட்டும் பார்த்துக்கணும் வந்த எல்லாரும் தூங்கிட்டாங்க, நீ மட்டும்.
எதை பார்த்தா? ஆ, ஏய் ஏய்,
ஐயா ஜாக்கி சான் படம்
என் செல்லுல அந்த ஆப்ஷனே கிடையாதுடா. அண்ணே, அடுத்து சொல்லுங்க அண்ணே.
உங்களுக்கு தெரியும்டா, எல்லாம் உங்களுக்கு தெரியும்டா.
அண்ணே சொல்லுங்க அண்ணே.
டேய், ரெண்டு கேள்வி கேட்ட மூணாவது கேள்விடா.
எப்பா தப்பா நினைக்காத, வெளிநாட்டுல படிச்சேன், காலாண்டு பரீட்சையில பாஸ் ஆயிட்டேன், அரையாண்டு பரீட்சையில பாஸ் ஆயிட்டேன்.
ஆ சொல்லு. ஆமா, பாஸ் ஆயிட்ட.
அண்ணி உனக்கு இப்ப முழாண்டு பரீட்சை வைக்க போறேன்.
அப்படியா?
இந்த பரீட்சையில பாஸ் ஆனா தான் உனக்கு அடுத்த கிளாஸ் ஈசன் துறோ கிளாஸ்.
என்ன கலாச்சு? ஐயோ, கடிக்கிற நான் சொல்லி வச்சிருக்கேன் இல்லையா?
முன்னாடி வாங்கி
அது வாங்கல. நீ அடுத்த கேள்வி சொல்லுங்க. நீ என்னது?
அடுத்தது என்ன தெரியுமா மைத்துனரே, நம்முடைய அரண்மனையில ஒரு பஞ்ச மெத்த இருக்கு.
அரண்மனையில ஆமா, பஞ்சநமத்தை.
பச்சை மெத்தடா.
ஆமாண்டா, கணவனும் மனைவியும் ஓய்வெடுக்கும் அந்தரங்க அறை.
அந்த பஞ்ச மெத்த
ஆமா, இது அதான் அது என்ன சந்தேகம்?
வாப்பா,
எங்க வீட்டுல கணவன் மனைவி என் பாத்ரூம்ல தான் ஓய்வு எடுக்கிறாங்க. பசங்க அதிகமாயிட்டு இருக்குது.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
அந்த பஞ்சு மெத்தல இப்பொழுது நானும் கொஞ்சம் தான் படுத்து உறங்குறோம்.
பஞ்சநமத்துல உண்மைதானே?
அண்ணன் இப்ப காரங்க போயிட்டாருப்பா.
காணங்க போயிருக்காரு.
ஒருவேளை பொண்ணு அங்கேயே செத்துட்டா,
ஒருவேளை ஐயோ டேய் டேய், ஐயோ
ஏன்டா 1000 மணி பார்த்து வாயா?
அண்ணன் செத்துருவாரா?
சும்மா காட்டியா? சும்மா கதியில என்னண்ட வாப்பா என்செல்லாம்
ஏ பயமா இருக்குதுடா. உங்களை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்குது. உங்களுடைய வார்த்தைகள் ஏதாவது சூட்சமம்.
பேயாடா நாங்க, பேயா நாங்க எதுக்கு நான் பாடு பாடு ஓடி முத்து ஆடுறான போய் வெளியே வெளியா.
ஐயோ உண்மைதான். ஐயோ ஏ உங்களுடைய வார்த்தைகள் ஏதோ சூட்சமா மடங்கி இருக்குது.
ஒன்னும் இல்லப்பா.
எனக்கு பயமா இருக்குது.
ஏ அண்ணனோ வெளியே போட்டார், அன்னைக்கு வெளியே எடுத்துக்கிறது என்ன பண்றது?
வெளியே போயிட்டாரு. ஐயோ
நானும் இதே மாதிரி நின்று கிடக்குறேன். நீ தாங்க எப்பாயம் பணத்துக்கு எச்சு கதவு சாத்து கதவு சாத்து முண்டை
அடே என்னடி சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
ஒன்ன செத்துட்டா
ஐயோ
புடியே ஊர் புடியே குத்துறாமா, புடியே வாயில குத்துறான். குத்துறதுக்கு ஆள் ஒன்னு வந்து மூத்திரம் பேட்டு பையன்
அடா
என்னவா? ஐயோ ஐயோ ஐயோ,
அடே என்னடி சொல்றீங்க?
ஏண்டா ஆள் யாரு எத்தனை ஆயிவா?
ஐயோ பயமா இருக்குதுடா.
எங்க வாடா. காசா
ஐயோ அண்ணி, டேய்
காசா பணமா சும்மா தானே.
அண்ணி என்ன நீ
டென்ஷன் ஆகுதுடா.
ஏய், நான் கூட 1050 ரூபாய் கட்டி ஏமாந்து போட்டேன்.
இருந்தாலும்
ஹலோ?
சும்மா கொடுக்குறாங்க போ.
வாய முடிக்கு வாங்க.
ஐயோ
உங்க அண்ணன் ஒரு வேலை செத்துட்டா கையை பாடுறா, இது இருப்பாங்க. உங்க அண்ணன் செத்துட்டா
ஏன்டி நீ வேலைக்கு ஆக மாட்டே தேவையா? நல்லா பெருசுன்னு இருந்தா தானே சப்ப மெரிக்கிற.
நீ பாரு, நீ பாத்து வா, பாத்து
கிடையாது, நான் விரதமாக்குறேன் 3 நாள்.
என்ன கோழிங்க
ஏய்
ஐயோ எனக்கு பயமா இருக்குடா.
பயப்படாதப்பா, பயப்படாத.
எனக்கு பயமா இருக்குடா.
அண்ணன் உன் நடுக்க எனக்கு தெரியாதா கண்ணு? ராஜா
அடே சொல்லுங்க அண்ணி. அண்ணி என்ன நீ சொல்லுங்க அண்ணி.
அண்ணன் செத்துட்டா
அண்ணே
இன்னும் தாண்டா வெறி ஆகுதுடா எனக்கு. அப்படி இப்போ
போய் எங்கன்னா தரையில பேசிக்கிட்டு போடி வேலியாகணும்.
டென்ஷன் ஆக்குறடா. என்னடா இதெல்லாம்? ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கே வரேன்.
சொல்லுங்க.
இங்க பாருங்க, எப்போது அரண்மனை பார்த்தேனோ அப்போது உங்களுக்கு ஆசைப்பட்டு பட்டு விட்ட மூச்சு.
பார்த்தியோ? ஐயோ,
டேய் டேய் தபர்ரா, அண்ணன் ஏறுற வெள்ள குதிரையில ஏறுற, அண்ணன் சாப்பிட்ட தட்டுல சாப்பிடுற, அண்ணன் செத்தா கூட
அரண்மனை குதிரை, அரண்மனை தங்க தட்டுடா. ஏ அண்ணே, அண்ணி யாரு பெற்றெடுத்த தாய்க்கு சமன்னு, மச்சன பிள்ளை யாரு பெற்றெடுத்த பிள்ளையா நீங்க பாவிக்கணும்.
எப்படியா அவன் வேலைக்கு ஆக மாட்டான். உள்ளக்கிற பூனை காலர் நீ
ஆமா மைத்துனரே, முத்தம் தர முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாதா? விட்டுருவனா? கூடானே
ஐயோ
போடா, எப்படியா போயா போடா.
ஐயோ,
மேல தடுத்துக்கிறாங்கம்மா. கூட 50 ரூபாய் குடிச்சு.
அடி பாவி, பயமத்துக்கு நச்சு பாம்பே, நீ பெண்ணா அல்லது பேயா? நீ தாய் வயித்துல பிறந்தியா அல்ல தெருவுல ஓடுற சொடி பிடிச்ச வெறி பிடிச்ச நாய் வயித்துல பிறந்தியா? ஏய்,
அவன் நாய் வெறி எடுத்துக்கிட்டு சுத்துறான்.
வார்த்தை வார்த்தை அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா?
அம்மா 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 அம்மா,
நீ படுபாவி.
ஊர்றாப்பாலே அம்மா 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 அம்மான்றிய பாலா குடிச்சேன்.
ஐயோ,
நீ பிடிக்க நினைச்சனால வராது.
இல்ல உனக்கு குச்சி முக்கி பேசனா என்னடா? ஆ
ஏய், இது எப்படிப்பட்ட நாடு?
அப்ப குத்துவேன் நான் உன்னை.
சத்திய தவறாத ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு. என்னுடைய தந்தை சத்திய சிரமன் ஆண்ட இந்த பொன்னாட்டில் இந்த நாட்டு அரண்மனையில் மகாராணி வாக்கப்பட்ட நீ இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்வதா?
டேய் சாலமோன் பாப்பா என் மாதிரிலாம் பேசாதன்னு சொல்லிக்கிறேன்.
இப்போது என் அண்ணனும் எடுத்து கூறி, ஏய், உங்க இருவரையும்
ஐயோ ராஜா ராஜா சிவா,
முதல்ல உன்னதானா நீக்க போறேன். முடியாது.
ஐயண்ணா
ஏய் ஏய், ஆயிட்டுமா?
ஐயண்ணா ஐயண்ணா.
டேய், அண்ணனை சொல்லி முதல்ல உன்னதானா நீக்க போறேன். இங்கிருந்து உன்னதானா நீக்கணும் முதல்ல.
நீக்க போறாரண்டா.
அடா கடவுளே.
இது
ஏண்டியே அவர் நீக்க போறோம், அதை தம்பா கூப்பிட்டுக்கிறோம். வாப்பா அயாதரா மணி பார்த்து வாயா.
ஏ எனக்கு பயமா இருக்குதுடா.
மைத்துனரே, என்ன தவறு நினைச்சிட்டீங்களா?
ஐயோ
அவரை அடிக்காதப்பா.
நீங்க சின்ன சின்ன வயது முதல் அயல்நாடு சென்று பட்ட படிப்பு முடித்து இப்பதான் தாயக திரும்பிருக்கீங்க.
ஆமா, அதனால சும்மாடா.
அதனால அந்த அயல்நாட்டுல ஆணும் பெண்ணும் சேர்ந்து படித்த கல்லூரி அல்லவா, அங்க என்ன வேணாலும் நடந்துக்கலாம். அதுல நானும் விஜயாவும் உன்னை சோதித்து பார்த்தோம். அவன் உன்னை டெஸ்ட் பண்ணப்பா.
டெஸ்டா?
வெளிநாட்டுல போற.
டெஸ்டா எப்படி
ஆமாப்பா, நாங்கள் வீட்டிலே டெஸ்ட்லாம் பண்ணுவோம்.
வீட்லயே பண்றீங்களா?
Blood test, urine test, motion test.
மோச டெஸ்டா?
ஆமாம், சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுவோம்.
ஐயோ
ஏய் என்னத்த வாய மூடு.
மோசனை
அண்ணி, என்னன்னு சொல்றீங்க?
உண்மைதான்ப்பா.
அண்ணி, அயலாடு சென்ற ஆண்களை பெண்களை சேர்ந்து பயந்த கல்லூரி பயந்தானே, நான் நல்லவனாக வாழ்கின்றேனா? கண்ட பெண்களோடு காம லீலை ஆடுகிறேன் பரிசோதனை செய்தீர்களா? அண்ணே, உடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உங்களை வாடி என்று போடி என்று வசமாறி போய்து விட்டேன், மன்னித்து விடுகிறேன்.
உடுப்பா.
நீ யாரும் சொல்ல பாவி.
நம்ம நாயா எல்லார் வீட்டிலும் அந்த மாதிரி தான் நடக்குது. ஏன் அழற?
அண்ணிய வாடி போடி திட்டாடா என் தெய்வத்தை.
உடுப்பா, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காது.
அண்ணி என்ன மன்னிச்சிருங்க அண்ணி, அண்ணி என்ன மன்னிச்சிருங்க அண்ணி.
நல்லா இருப்பேன். அம்மாவுக்கு எதனா கூட வேணா போ போட்டு.
இருந்தாலும் நான் என் நாட்டு மகாராணி.
சொல்லுங்க அண்ணி. ஆமா அண்ணி, தெரிஞ்சா ஆமா அண்ணி.
இங்க நடந்த விஷயம் யாருக்கும் தெரிந்தா தவறா பேச மாட்டாங்களா? அதனால இங்க நடந்த விஷயத்தை யாருக்கும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்து கொடுங்களேன்.
அடே, என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் கூட என் மீது இந்த அளவுக்கு பாசத்தை காட்டிருக்க மாட்டாங்க. அண்ணியாக வாக்குப்பட்ட நீங்க இந்த சத்தியம் நல்லவனாக வாழ வேண்டும் என்று உன் மானத்தை இருந்து பரிசோதனை செய்தீங்க.
செய்யுங்கப்பா.
இந்த உடலை விட்டு உயிர் வந்தால் திரும்ப தவிர இந்த உண்மை யாரும் சொல்ல மாட்டேன்.
அப்படியா?
இதுவே சத்தியம்.
ஐயோ.
ஐயோ, அடா நாசக்காரா, நாசக்காரா, ஐயோ ஐயோ என் செல்லமே, ஐயோ ஐயோ.
ஐயோ.
அவன்.